Hey guys, இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த PF number இருக்கிற white colour Toyota KDH van பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் சிலாபத்தில் ஒரு ஆள்கிட்ட விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க, இப்போ வரையும் எத்தனை கிலோமீட்டர் கரெக்டாக ஓடி இருக்குது, எத்தனாவது ஓனரோட இந்த வேன் விற்பனைக்காக நிற்கிது, ஓட்டோவா மேனுவலா, அப்புறம் லோங்கா ஷார்ட்டா, என்ன ப்ரைஸ் இந்த வேனுக்கு சொல்கிறாங்க என்று சொல்லி ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ லாஸ்ட்டில் இந்த வேனோட ப்ரைஸ் நான் 100% ஷுவராக உங்களுக்கு சொல்லுவேன். நீங்கள் வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். இந்த வேனோட ப்ரைஸ் சொல்லுவேன். சொன்னால் அப்புறம் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் ஓனர்கிட்ட நம்பர் கேளுங்க, கண்டாக்ட் நம்பர் நான் உங்களுக்கு தாரேன். டிரெக்டாகவே நீங்கள் ஓனரோட கண்டாக்ட் பண்ணலாம். வாங்க இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட இப்படி வாகனங்கள் இருக்குது, அது என்னுடைய யூடியூப் சேனலில் அல்ல என்னுடைய டிக்டாக் பேஜில் போட்டு சேல்ஸ் பண்ண வச்சிங்கன்னு சொன்னால் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணாவே போதும். டிரெக்டாகவே நீங்கள் என்ன கண்டாக்ட் பண்ணி என்னோட கதைக்கெல்லாம் கதைச்சு உங்களுடைய வாகனங்களை நீங்கள் என்னுடைய யூடியூப் சேனல் மூலம் டிக்டாக் மூலமும் நீங்கள் விற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட ஏதாவது பிஸ்னஸ், அதாவது நீங்கள் பெரிய கடைகள் வச்சுருக்கிறீங்க, அப்படி பிஸ்னஸ் இருந்துன்னு சொன்னால் என்னுடைய யூடியூப் சேனலில் போட்டு அதை நீங்கள் விளம்பரப்படுத்த நினச்சா கூட நீங்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டாக்ட் பண்ணலாம். ஓகே, வாங்க இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோ இப்போ நாங்கள் போகலாம். ஓகே கைஸ், இதோட கரெக்டான மாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயோட்டா KDH 200 200 KDH. இதுதான் இந்த வேனுடைய மாடல். என்ன வேன் வச்சுருக்கிறவங்களுக்கு இந்த வேனோட மாடல் சொன்னாவே தெரியும் அவங்களுக்கு என்ன மாதிரி எல்லாம் வேன் இருக்குமென்னு சொல்லி அவங்களுக்கு தெரியும். அதுக்காக தான் இந்த வேண்ட மாடல் சொன்னான். இது ஆட்டோமேட்டிக் கியராக மேனுவலான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு மேனுவல் கியர் இருக்கக்கூடிய ஒரு வாகனம். எத்தனாம் ஆண்டு வந்தன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2007ஆம் ஆண்டு இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 2011ஆம் ஆண்டு ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. 2007 மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 2011 ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. எத்தனாவது ஓனரோட இந்த வேன் இப்போ விற்பனைக்கு நிற்கணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தேர்ட் ஓனர், மூன்றாவது ஓனரோட இந்த வேன் விற்பனைக்காக நிற்கிது. இலங்கையில் சிலாபத்தில் இது விற்பனைக்காக நிற்கிது. இப்போ வரையும் இந்த வேன் எத்தனை கிலோமீட்டர் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக எவ்வளோ கிலோமீட்டர் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,97,000 கிலோமீட்டர் இந்த வேன் ஓடி இருக்குது. 1,97,000 கிலோமீட்டர்ஸ் இப்போ வரையும் இந்த வேன் ஓடி இருக்குது. என்ன ப்ரோ சொன்னதையே திருப்ப திருப்ப சொல்கிறீங்கன்னு சொல்லி சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தவங்க, அதாவது இங்கிலீஷ்லேயும் சொல்கிறீங்க திருப்ப தமிழ்லேயும் அதையே சொல்கிறீங்க என்று சொல்லி கமெண்ட் பண்ண ஆட்களுக்கு ஒன்று சொல்கிறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சில சிங்கள நண்பர்களும் என்னுடைய வீடியோக்கள் பார்க்குறாங்க, அவங்களுக்கு ஃபுல்லாக தமிழ் விளங்காது. ஆனால் நான் இந்த ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டது, அப்புறம் எத்தனாவது ஓனர், எத்தனை கிலோமீட்டர், இதெல்லாம் இங்கிலீஷில் சொல்லும்போது அவங்க அதை அப்படி அவங்களுக்கு கரெக்டாக இங்கிலீஷில் விளங்குறதால அதை பார்த்து இந்த வேன் ஓனருக்கு கண்டாக்ட் பண்ணி கதைக்கிறவங்க. மெயினாக அவங்களுக்காக தான் நான் இங்கிலீஷ்லேயும் சேர்த்து சொல்கிறேன். எல்லாம் நம் நாடு, நம் தேசம், எல்லாம் நம் மக்கள். ஓகே, இது பார்த்தீங்கன்னா சொன்னால் 1,97,000 கிலோமீட்டர் இந்த வேன் ஓடி இருக்குது. ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ நாங்கள் பார்க்க போகிறது இந்த KDH வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம்.
இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, this is not a fix price. இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,10,00,000, 1 crore 10 lakhs இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ். இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, this is not a fix price. நீங்கள் உண்மையாகவே ஜென்யூன் பையர்ஸாக இருந்தீங்கன்னு சொன்னால் ஒரு வேன் தேடுறீங்க உங்களோட வீட்டு பாவனைக்கு அல்லது உங்களோட பர்சனல் இதுக்கோ அல்லது உங்களோட வியாபாரத்துக்கு நீங்கள் தேடுறீங்கன்னு சொன்னால் இந்த வேன் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால், இந்த ப்ரைஸ் ஓகேன்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற ஆட்களுக்கு மட்டும் நான் கண்டாக்ட் நம்பர் தாரேன். நீங்கள் நேரடியாக கால் பண்ணி இந்த வேனை விற்க இருக்கிறவர்கிட்ட நீங்கள் நேரடியாக கதைங்க. எந்த விதமான என்ன சொல்ல ஒளிவு மறையும் இல்லாமல் நீங்கள் அவருடைய கதைக்கலாம், ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஓகே ப்ரோ, இந்த வேன் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சிங்கன்னு சொன்னால், இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொன்னால் அவருக்கு லைக் பண்ணுங்கள். ப்ரைஸ் கூடன்னு சொன்னால் கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, மறக்காம ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் தொடர்ந்து வாகனங்கள் சம்மந்தமான வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன், யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு இருக்கும். ஃபஸ்ட் டைம் பார்த்தா இருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க மறக்காம.